வணக்கம் மக்களே, தேனியிலிருந்து. மழை பெஞ்சதுனால பச்சை எப்படி கிடக்கு. மாடுங்களை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. நமக்கு சனி ஞாயிறு ரெஸ்ட்டு வர்றதுக்கு நம்ம குழந்தைகள், நமக்கு ரெஸ்ட்டுன்னா நம்ம குழந்தைகள் தான். இதுதான் எங்களுக்கு பாரம்பரியம். ஸ்கூல் டயத்துக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, ஸ்கூலுக்கு லீவுன்னா அவங்களும் வந்துடுவாங்க கூட. நம்ம வேண்டான்னு சொன்னாலும் இருக்க மாட்டாங்க, ஓடி வந்துடுவாங்க. இப்போ தான் நம்ம நம்ம பைய பிள்ளைகளை பார்த்தாலே பார்க்குற மாதிரி இருக்கும். கொடுக்கா ஹாய் சப்பு. ஆ, இதுதான் எங்கள் வாழ்வாதாரம். நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு எவ்வளோ பில்டப் பண்ணுறாங்க அப்படின்னு. நாங்கள் இதை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுறோம், எத்தனை பேருக்கு இது உழைக்கிறோம். எங்களுக்கு இது கூட தெரிஞ்சாதான், இது போடுற சாணி தான் எங்களுக்கு சாப்பாடே. அதை விற்று தான் நாங்கள் எங்களுக்கு சாப்பாடே. இந்தா எங்கள் குழந்தைங்க கூட இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டாங்க, கிளம்பி ஓடி வந்துடுவாங்க. சரி, அவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்கூல் லைஃப்லேயே இருப்பாங்க, வரட்டும் அப்படியே இயற்கை சுற்றுச்சூழத்தை பார்த்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு அப்படியே அவங்களும் வந்துட்டாங்க. அதுலேயும் இதுலேயும் ஒரு குட்டி பொண்ணு அங்கே இருக்கும் பாருங்களேன். கொடுக்கா ஹாய் ஹாய் அண்ணே, நல்ல ஒரு குட்டி பொண்ணு. இதுதான் எங்கள் வாழ்வாதாரம். வாழ்ந்தாலும் இவங்க இவங்களோட தான், செத்தாலும் இவங்களோட தான். அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே நீ அப்படியே கரெக்ட் மேலே போய் மேயும்.